அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று அதிக நேரம் பேச இயலாது. காரணம், ஆசிரியர் அவர் உடல்நிலை சரியில்லாததால் அவர் விரைவில் செல்ல வேண்டும் என்றாலும் கூட அவரை நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறோம். நீங்கள் போய்விட்டால் கூட்டம் யாரும் இருக்க மாட்டாங்க, நாங்கள் பேசுறத கேட்கறதுக்கு, அதனால இருங்கன்னு சொல்லி இருக்க வச்சிருக்கிறோம். அதனால சீக்கிரமா முடிச்சிடணும்னு நினைக்கிறோம். ஆனா அதே சமயத்துல முக்கியமானதை பாயிண்ட்டை மாத்திரம் நான் சொல்லித்தான் ஆகணும். நான் வந்து பாலிடிக்ஸ் பேச மாட்டேன். சட்டத்தை தவிர்த்து வேற எதுவும் என்னுடைய பேச்சுல இருக்காது. சட்ட ப்ரொவிஷன் ஆஃப் லா என்ன, சட்டம் என்ன சொல்லுது, அதை மட்டும் நான் சொன்னா நீங்க புரிஞ்சுக்கலாம். என்ன சட்டப்படி நடக்குதா, சட்டத்துக்கு புறமா நடக்குதா அப்படிங்கிறத நான் சொல்லாமலே நீங்க புரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக அப்படிதான் என்னுடைய அட்டம் இருக்கு. கல்வி என்பது மிக மிக முக்கியமானதுங்கிறதுல யாருக்கும் சந்தேகமே இல்லை. ஆனா நம்ம நாட்டுல கல்வி எப்படி இருந்துச்சுங்கிறதுக்கு மெக்காலே ரிப்போர்ட்டை படிச்சா மட்டும்தான் தெரியும். மெக்காலே ரிப்போர்ட்ல மெக்காலே பேப்பர்ஸ்ங்கிறதுல 25 பக்கம் தான் அது மொத்தமே. அதுல படிச்சீங்கன்னா அவர் அந்த காலத்துல வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா எஜுகேஷனுக்காக செலவு பண்ணணும்னு இங்கிலீஷ் பார்லிமெண்ட் சட்டம் போட்டதுனால செலவு பண்ணாங்க. அந்த 1 லட்ச ரூபாய் அவங்க யாருக்கு செலவு பண்ணாங்கன்னா அரபிக் சொல்லி தர்றதுக்கும் சமஸ்கிருதம் சொல்லி தர்றதுக்கு மட்டுமே பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதை பார்த்த உடனே இந்த அப்ப இருந்த பென்டிக் பிரபுவும் இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, இது இப்படி கல்வி இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களே சரியா இல்லையே, இதுக்கு ஒரு சரி சீர்திருத்தம் செய்யணும்னு சொல்லி தான் மெக்காலையை கூப்பிட்டு அவர் அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்க சொல்றாங்க. அவர் மெக்காலே ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அதுல சொல்றாரு, they are not studying, சரியான கல்வி அவங்க படிக்கல, இது கற்பனையான கல்வியை தான் படிச்சுட்டு இருக்காங்க, இந்த கல்விக்கு நாங்க செலவு பண்றதுக்கு ரெடியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுக்குற சீர்திருத்தத்தின் அடிப்படையில ஏற்பட்டதுதான் 1932 அவர் ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் கல்விக்கூடங்கள், இப்பொழுது இருக்க கல்விக்கூடங்கள் எல்லாம் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கப்படுது. அதுக்கப்புறம் தான் கல்வி எல்லாருக்கும் கல்விங்கிறது அப்பதான் வருது. சரியா சயின்டிபிக் அப்ரோச் அந்த அப்ரோச்ல கல்வி நிலையம் வந்தது. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சாங்கிறது வரலாற்று உண்மை. இன்னொரு இது இருக்கு, ஒரு சேயிங், இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கு, people get the government they deserve அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. மக்கள் அவங்களுக்கு மக்கள் எப்படியோ அப்படிதான் அவங்க அரசாங்கம் இருக்கும் மனசா அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி இருக்குது. அது இப்போ நம்ம நினைச்சு பார்த்தா அப்படி சரியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு ஐயப்பாடும் வரும். ஆனாலும் கூட மெக்காலே இந்த கல்வியை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னதுனால நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி வரும்பொழுது அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளிலேயே இந்த கல்வி வந்து மாநிலத்துக்கு தரக்கூடாது, அது பொதுவாக இருக்கணும், மத்திய அரசுக்கும் அதுல பங்கு இருக்கணும்னு சொல்லி அவங்க பெரிய போராட்டமே நடந்துச்சு. அந்த கல்விங்கிற பாயிண்ட், அந்த சப்ஜெக்ட் வரும்பொழுது the discussion in the Constituent Assembly went very seriously for very long time. Very eminent people were spoken on that. அதுக்கப்புறம் தான் majority of the people did not want education to become concurrent subject. அதுக்கப்புறம் தான் அது கல்விங்கிறது நேஷனல் ஸ்டேட் பட்டியலில், மாநில பட்டியலில் வந்தது. இது கல்விங்கிறது எல்லா உலகத்துல இருக்க எந்த நாட்டுல போனாலுமே கல்விங்கிறது the lowest administrative ஹெட்டுக்கு தான் இருக்கும். அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்டேட்டுக்கு கூட கல்வி தரத்தை நிர்ணயிக்கிறது இல்லை. ஒவ்வொரு கவுண்டியும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி கல்வி ஏற்பாடு செஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் அந்த they're closest to the people living in that area. அதனால அவங்ககிட்ட தான் கல்விங்கிறது இருக்குது அமெரிக்காவில். நம்ம எல்லாத்தையும் அமெரிக்கான்னு ஃபாலோ பண்ணிட்டு போற இந்தியாவில் இதை மட்டும் ஏன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி போய் அந்த மாதிரி கான்ஸ்டியூட் அசம்பிளில அவங்க தோத்து போயிட்டாங்க. கல்விங்கிறத மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்து சேர்த்தாச்சு. அதனால அடுத்து என்ன பண்ணாங்க, இருந்தாலும் இப்படியே மாநில பட்டியல் கல்வி முழுசுமே போயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா என்ட்ரி 63, 64, 65 என்ட்ரி லிஸ்ட் 1ல கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. என்ட்ரி 64 என்ன சொல்லுதுன்னா it relates to Banaras Hindu University, Aligarh Muslim University, அது போல யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் மாநிலத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு உள்ள சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் 64ல institution of scientific and technology technical education financed by Government of India are declared by Parliament to be a institution of eminence, institute of national eminence அப்படிங்கிறத ஸ்டேட் கவர்மெண்ட் உள்ள போகக்கூடாதுங்கிறத அதை ஒதுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ட்ரி 65ல போலீஸ் அகாடமி இது மாதிரி சில அகாடமிஸ் எல்லாம் எக்ஸம்ஷன் கொடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரைட் கிடையாது, ஒன்லி பார்லிமெண்ட்டுக்கு தான் அந்த பவருங்கிறத அது மாதிரி எக்ஸப்ஷன் கார்வ் அவுட் பண்ணி எடுத்துட்டாங்க, அதுலயே எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ட்ரி 66 லிஸ்ட் 1 தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட். அதுல என்ன சொல்றதுன்னா coordination and determination of standards in institution of higher education or research and scientific and technical institution. இதுல இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல பொறுத்த வரைக்கும் coordination and determination of standards, determination of standards இந்த education institution, higher education institution, அது எல்லாருக்கும் தெரியும். What is the meaning of why there is use the word coordination? Coordination யார் கூட கோஆர்டினேட் பண்றது? ஸ்டேட் கூட கோஆபரேட் பண்ணணும். ஸ்டேட் கூட கலந்து ஆலோசிச்சு தான் இந்த coordination determination standard should be determined. Without considering, without consulting, without having coordination with the state government, the parliament alone or the central government alone cannot frame guidelines or fix the standards at all. That அதுதான் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற ப்ரொவிஷன். ஆனா அந்த UGC act வரும்போது அதுல ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் ஆப்ஜெக்ட் அண்ட் ரீசன்ஸ்ங்கிறது ஐயாக்கு எடுத்து கொடுத்துருக்கிறேன். அதுல என்ன சொல்றாங்கன்னா, கோஆர்டினேஷன் டிட்டர்மினேஷன் ஆஃப் ஸ்டாண்டர்ட் வேணும்னு சொன்னாக்க எங்களுக்கு அதுல அதிகாரமே இல்லாட்டி நாங்க எப்படி டிட்டர்மின் பண்றது? அதனால டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க டீச்சர்ஸ் கூட எங்களுக்கு அவங்க கூட கண்ட்ரோல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுல சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஆக்ட் கொண்டு வராங்க. அந்த UGC ஆக்டை வருது. இந்த UGC act வர்றதுக்கு முன்னால யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது வந்து யூனிவர்சிட்டி யார் உண்டாக்கலாம்? இந்த UGC act பின்னால் அதுக்கு முன்னால யூனிவர்சிட்டி கான்ஸ்டிடியூஷன் படி யார் உருவாக்கலாம், யார் உருவாக்க கூடாது? There is a specific provision in the article entry 32 list 2 that incorporation, regulation and winding up of corporation அப்படின்னு போட்டு சில கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் அதுக்குள்ள வரும். அண்ட் யூனிவர்சிட்டிஸ் அப்படிங்கிற வேர்டு அதுல தான் வருது. அதாவது யூனிவர்சிட்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா ஸ்டேட்டுக்கு தான் இருக்குது. என்ட்ரி 32 லிஸ்ட் 2ல தான் வருது. ஸ்டேட்டுக்கு தான் யூனிவர்சிட்டியை உருவாக்குறதுக்கும் ரெகுலேட் பண்றதுக்கும் வைண்ட் அப் பண்றதுக்கும் அதிகாரம் இருக்கு. அதே சமயத்தில் என்ட்ரி 44 லிஸ்ட் 1ல என்ன சொல்லுதுன்னா, இதே provision incorporation, regulation and winding up of corporation இதெல்லாம் சொல்லிட்டு அது கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறது மட்டும் தமிழ்நாட்டுக்கு வரும், அந்த மற்ற ஒரு ஸ்டேட்டுக்கு மேல இருக்கிற சொசைட்டிஸ் எல்லாம் ரெகுலேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பட் not including universities அப்படின்னு இருக்கு. அப்படின்னு சொன்னா என்ட்ரி 44 லிஸ்ட் 1ல though power has been given to regulate certain societies, it has not been given, power has not been given to regulate universities. Universities is not given that power. University மேல அந்த பவர் இல்ல. அதாவது யூனிவர்சிட்டியை உருவாக்குறதுக்கோ யூனிவர்சிட்டியை கவர்ன் பண்றதுக்கோ ரெகுலேட் பண்றது, ரெகுலேஷன்னா கவர்மெண்ட் கண்ட்ரோலிங், கண்ட்ரோல் பண்றதுக்கோ அதிகாரம் மத்திய அரசுக்கு இல்லை என்பதுதான் அரசியல் சட்டத்துல 44ல இருக்கிற இது. கான்ஸ்டிடியூஷன் வந்த புதுசுல எஜுகேஷனை பத்தி நாலு ஏரியால தான் எஜுகேஷன் யூனிவர்சிட்டிங்கிறது எல்லாமே வரும். முதல்ல என்ட்ரி 32 லிஸ்ட் 2 சொல்லிட்டேன். என்ட்ரி 11 லிஸ்ட் 2, அதாவது அப்ப இருந்தது எப்படின்னா education including university subject to entry 63, 64, 65 of list 1 அப்படின்னு தான் ஒரிஜினலா இருந்துச்சு. அப்பவே என்ட்ரி 32வும் அங்க இருக்குது, என்ட்ரி 11உம் அங்கேயே இருக்குது. அதுக்கப்புறம் என்ட்ரி 25 லிஸ்ட் 3ல என்ன இருக்குதுன்னா vocational education with labour and labour அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுதான் என்ட்ரி 25 லிஸ்ட் 3ல ஒரிஜினலா இருந்தது. லிஸ்ட் 1ல 44 இருக்குது. 44ல யூனிவர்சிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லியாச்சு. 63, 64, 65 fixation of standard, அந்த அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி, பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி, அது போன்ற இன்ஸ்டிடியூஷன் கவர்மெண்ட் இருக்கு. இதுக்கு மட்டும்தான் மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இது வந்து அவங்களுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். நம்மளால யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அதனால என்ன பண்றாங்கன்னா UGC act கொண்டு வர்றாங்க. UGC act university grants commission பேர் தான் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் அப்படின்னா கூட அதுல இருக்கிற பர்பஸ் வந்து என்னன்னா, அதிகம் எதுக்காக அந்த ஆக்ட் கொண்டு வராங்கன்னா, the object of the preamble, அது ஆசிரியர் அதுல விளக்கி பேசுவாங்க. இந்த பிரியாம்பிள் ஆஃப் the act என்ன இருக்குதுன்னா, இல்ல நீங்களே பேசுறீங்க. Preamble of the UGC Act என்னன்னா, this act was enacted for coordination and determination of standards in universities and for that purpose establish a University Grants Commission. அதனால யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனே எதுக்கு ஆரம்பிக்கப்படுதுன்னா, for coordination and determination of standards and to grant funds. அதுல objects, powers of University Grants Commission என்னன்னு பாத்தீங்கன்னா டீட்டெயிலா சொல்றாங்க. It is only to powers of UGC to take steps for determination and maintenance of standards of teaching, examination and research. ஒன்று, to enquire and disburse financial needs for universities and to recommend measures for the improvement of education, to advise the central and state government on allocation of funds and require the university to furnish information regarding the financial position, etc. இதுதான் அதனுடைய ஆப்ஜெக்ட், இதுதான் அதனுடைய பவர். இதுக்கு மேல அது யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனுக்கு பவர் அந்த ஆக்ட்ல இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது அது கிராண்ட், அது மட்டும் இல்லை, அதனுடைய அட்வைஸ் வந்து it's only recommendatory, it's only advisory. அதனுடைய அது தானா பண்ணக்கூடியது ஒன்னே ஒண்ணுன்னா, இன்னும் கிராண்ட் கொடுக்கறது மட்டும்தான் அதனுடைய பவர். அதுக்கு அதிகாரம்னா கிராண்ட் கொடுக்கறது மட்டும்தான், பிளஸ் ஃபிக்சேஷன் ஆஃப் ஸ்டாண்டர்ட். அதுக்கு கோஆர்டினேஷன் வேணும். கோஆர்டினேஷனுங்கிறது அது சுத்தமா ஸ்டேட்ஸ் எல்லாம் மறந்துடுவாங்க. அவங்களா ஃபிக்ஸ் பண்ணி இதுதான் ஸ்டாண்டர்ட்னு சொன்னா நம்ம ஒத்துக்கணும். யாருமே இதுக்கு என்ன, அதுக்கு தான் முதல்ல ஆரம்பத்துல நான் சொன்னேன், people get the government they deserve. If you do not know your right, இப்போ உங்க சொத்து இருக்கு, உங்க ஒரு வீடு இருக்கு, ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த நீங்க பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்க அந்த இடத்த போய் பாக்குறதே இல்லை, அது என்ன யாரு வேணா இது பண்ணா அந்த உங்க சொத்து உங்ககிட்ட இருக்காது, காண போயிடுது. அதே மாதிரி தான் உங்களுடைய ரைட்டை, உங்களுடைய உரிமையை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளவில்லை என்றால் உங்களுடைய உரிமை உங்களிடம் வந்து பறிக்கப்பட்டு விடும். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. இந்த உரிமை உங்கள்கிட்ட பறிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறது தெரியாமலே இருக்கிறது தான் இந்திய சமுதாயம், இந்தியா சமுதாயம். இந்திய ஸ்டேட்டோட உரிமைகள் பறிக்கப்படுகின்றன என்பதை அறியாமல் இருப்பவர்கள் தான் இந்தியாவில் இருக்கிற மற்ற ஸ்டேட்டுங்கிறத நம்ம தைரியமாவே சொல்லலாம். ஏன்னு சொன்னா, இப்போ முன்னாடி கூட அவரும் வைஸ் சான்சலர் அதே தான் சொன்னாரு. நான் ஒரு இன்டர்வியூ கூட நான் சொல்லியிருக்கேன், சில பேர் நீங்க கூட அதில் பார்த்துருக்கலாம். தமிழ்நாடு எல்லாத்துக்கும் முன்னால சிந்திக்குது.
மற்ற மாநிலங்கள் சிந்திக்காதவற்றை தமிழ்நாடு சிந்திக்கிறது, முதலில் சிந்திக்கிறது. அதனாலதான் நாங்க எல்லாத்துக்கும் முன்னாடி இருக்கிறோம். நம்மளை பார்த்து தான் மற்றவங்க எல்லாம் நம்மளை தொடர்ந்து தான் வர்றாங்களே தவிர நம்ம யாரையும் பின்பற்றி போகலைங்கிறது உண்மை. அது ஏன்னா நம்ம சிந்திக்கிறோம், என்னடா இது இப்படி போகுது, நமக்கு சரியா இல்லையே அப்படின்னு சிந்திக்கிறோம். அப்ப பேசுறோம், இந்த மாதிரி கூட்டம் போட்டு பேசுறோம். அதை நீங்க கொண்டு போய் பரப்புவீங்கன்னு நினைக்கிறோம், பரப்புவீங்க. இப்படி போகும்போது தமிழ்நாடு முழுக்க இந்த உரிமைகள் என்ன, எவ்வாறு பறிக்கப்படுகிறது என்பது அறியப்படுகிறது. இது மாதிரி மற்ற எந்த மாநிலத்திலையும் இதை புரிஞ்சுக்கிட்டதாகவும் தெரியல, அதுக்கு அப்போஸ் பண்ற மாதிரியும் தெரியல. இதை என்னோட நீட் ரிப்போர்ட்ல இதெல்லாம் இப்ப நான் பேசினதெல்லாம் நீட் ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கேன். நீட் ரிப்போர்ட்ல 44, 32 கிளீனா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கிறேன். அதனாலதான் பவர் வந்து இப்போ ஸ்டேட்டுக்கு தான் பவர், பார்லிமெண்ட்டுக்கு பவரே இல்லைன்னு அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லியிருப்பேன். நீட் is unconstitutional என்னோட ரிப்போர்ட்ல நான் சொல்லியிருக்கேன். இது காரணம் இதுதான், 44 and 32 தான் அதுக்கு மெயின் ரீசன். அப்புறம் 42nd amendment வரும்போது முதல்ல ஆரம்பத்துல வரும்போது என்ட்ரி 11 லிஸ்ட் 2ல இருந்துச்சுன்னு சொன்னேன். 42nd அப்ப முதல்ல அந்த 4 இடத்துல இருக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா, என்ட்ரி 11 and 32 list 2ல இருக்குது, என்ட்ரி 11 லிஸ்ட் 3ல இருக்குது, என்ட்ரி 63, 64, 65, 66 லிஸ்ட் 1ல இருக்கு. இந்த 42nd amendment வரும்போது என்ன ஆச்சுன்னா, இந்த entry 11 and entry 25 was merged together and it was placed as entry 25 list 3. Entry 11ல என்ன இருந்துச்சோ அதை அப்படியே டிரான்ஸ்போர்ட் பண்ணி என்ட்ரி 3க்கு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போகும்போது ரெண்டு வார்த்தையை சேர்த்துக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, எஜுகேஷன் இன்க்ளூடிங், அது முன்னாடி எஜுகேஷன் இன்க்ளூடிங் யூனிவர்சிட்டிஸ் முன்னாடி இருந்துச்சு இல்லையா, அதுல education including medical education and technical education, medical education and universities அப்படின்னு இருக்கு. அந்த அண்ட் யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கிறதுனால யூனிவர்சிட்டி எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ட்ரி 3 லிஸ்ட் 3க்கு போயிருச்சு அப்படிங்கிற ஒரு பிரம்மையை, அப்படி ஒரு ஏமாற்றமான ஆர்குமெண்ட்டை சொல்லிக்கிட்டே வர்றாங்க. எல்லாரும் நம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ட்ரி 32 ஒரிஜினலா இருந்த 32 அப்படியே தான் இருக்கு, அது மாறவே இல்லை. அதாவது என்ட்ரி 32ல வர்றது என்ட்ரி 11ல போகாது, என்ட்ரி 11ல இருக்கிறது 32ல வராது, என்ட்ரி 63, 64, 65ல இருக்கிறது என்ட்ரி 32ல வராது, என்ட்ரி 44ல இருக்கிறது 32ல வராது. ஒவ்வொன்றும் செப்பரேட் கம்பார்ட்மெண்ட்ஸ். இப்போ ஆர்டிகல் ஒரு 354ல வந்து if there is a conflict between state law and central law எப்படி ரிசால்வ் பண்றதுங்கிறது 354(2ல சொல்லியிருக்குது. Central law will prevail over state லாங்கிறதெல்லாம் வருது. அது எப்போ வரும் அப்படின்னா ரெண்டும் ஓவர்லேப் ஆகணும். இந்த சட்டமும் அந்த சட்டமும் ஒண்ணுக்கு ஒண்ணு, ஒண்ணு மேல ஒண்ணு ஏறி இருந்தா அது ஓவர்லேப் ஆச்சுன்னா அப்பதான் how to ரிசால்வ்ங்கிற பாயிண்ட் வரும். அப்படி ஓவர்லேப் ஆனால் கூட என்ன ஆகும் அப்படிங்கிறத Rajendra Shah versus Union of India Rajendra Shah அப்படிங்கிறத 2021 July 21 அன்னைக்கு ஜட்மெண்ட் வருது, 20th அன்னைக்கு ஜட்மெண்ட் வருது. நான் நீட் ரிப்போர்ட் கொடுக்குறது ஜூலை 13th 21 report கொடுக்குறேன். நான் கொடுத்த ஒரு வாரம் கழிச்சு அந்த ஜட்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல சொல்றாங்க. நான் என்னோட அறிக்கையில என்ன சொல்லியிருக்கணும் அதுதான் ரிப்போர்ட் இந்த ஜட்மெண்ட்லயும் இருக்குது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா 32 and 42 வந்து கிளியர் கட்டா செப்பரேட், அதை வந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டியை பத்தி சொல்லியிருக்காங்க. கோஆபரேட்டிவ் சொசைட்டியை எடுத்துட்டு நீங்க யூனிவர்சிட்டி போனீங்கன்னா அப்படியே ஒன்னா வந்துடும். ஸோ யூனிவர்சிட்டிக்கு கோஆபரேட்டிவ் சொசைட்டியை ரெகுலேட் பண்றதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பவர் இல்லை அப்படின்னு சொல்ற போது யூனிவர்சிட்டி ரெகுலேட் பண்றதுக்கும் பவர் இல்லை. இந்த 32வையும் 44ஐயும் இன்டர்பிரேட் பண்ணி வேற எந்த ஜட்மெண்ட்டும் சுப்ரீம் கோர்ட் அது வரைக்கும் வரல. இதுதான் முதல் ஜட்மெண்ட், ஒரே ஜட்மெண்ட் வந்து இது ஒன்று சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் 32 42 கம்பேர் பண்ணி வர்றது இது ஒண்ணுதான். அப்படி வரும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பவர் இல்லைங்கிறது நம்ம தைரியமா சொல்றோம், அப்படிதான் சொல்றோம். இதுல இன்னொன்னு இருக்கு. இன்னொன்னு என்னன்னா யூனிவர்சிட்டிங்கிற வார்த்தை என்ட்ரி 25ல இருக்குல்ல. இப்போ எஜுகேஷன் யூனிவர்சிட்டி, அப்ப யூனிவர்சிட்டி எஜுகேஷன் வந்துருது இல்ல, அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பவர் இருக்குல்ல. இப்படி ஒரு ஆர்குமெண்ட் நம்மளே பேசியிருக்கோம், நம்ம எங்கிட்டயும் சில பேர் கேட்டிருக்காங்க அப்படி அப்படி இருக்குல்ல அப்படின்னு சொன்னா, பித் அண்ட் சப்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தோஸ் ஒரு சட்டம் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த காரணத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அந்த காரணத்துக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் ஓரளவு ஓவர்லேப் ஆனா கூட இந்த எந்த காரணத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அதுதான் நிலைக்கும். ஒரு என்ட்ரி 2ல ஒரு சட்டம் போடுறாங்க, என்ட்ரி 3ல இன்சிடென்டல் என்க்ரோச்மெண்ட் இருந்தா கூட that will not affect the validity of this law. அப்படி வரும்போது ஸ்டேட் லா தான் ப்ரிவைல் ஆகும், சென்ட்ரல் லா ப்ரிவைல் ஆகாது அப்படிங்கிறது ஜட்மெண்ட்ல தெளிவா சொல்லியிருக்கு. இப்ப இதெல்லாம் இருக்கும்போது சட்டப்படி எந்த வகையில பார்த்தாலும் யூனிவர்சிட்டி UGC ஆக்ட்ல வந்து இப்போ அந்த அவங்க சொன்ன ஏரியா கூட நான் உள்ள போகல, இதெல்லாம் கவர்ன் பண்ண முடியுமா முடியாதா அதுக்குள்ள நான் போகல. நான் பவர் என்ன இருக்கு, அவ அதிகாரம் என்ன, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுக்கு என்ன பவர் அதிகாரம் அது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். அதோட இன்னொன்னு அதுல இன்னொன்னு அந்த இந்த இதனுடைய தொடர்ச்சியா என்ன சொல்லணும்னா என்ட்ரி 25ல லிஸ்ட் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. வாஸ்தவம் எப்படி இருக்குது? என்ட்ரி திரும்ப once again go to entry 44. Entry 44ல article 246, 246ல வந்து எப்படி சொல்லியிருக்குன்னா 246 clause 1, subject to notwithstanding anything in found in clause 2 and clause 3, Parliament will have power to make law over these subjects அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா சொல்லுவாங்க. என்ட்ரி சப் கிளாஸ் 2 என்ன சொல்லுதுன்னா சப்ஜெக்ட் டு கிளாஸ் 1 இல்ல அது கூட notwithstanding anything in found in clause 3 but subject to clause 1 both parliament and state legislature has got power to make laws. Concurrent லிஸ்ட்ல அப்படி வரும்னு சொல்லுவாங்க.
லிஸ்ட் இதோட நம்ம மூணாவது ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு நம்ம போக வேண்டாம். So entry sub clause notwithstanding anything contained sub clause 2, Parliament has power to make laws under clause 1. Clause 1ல university cannot start யூனிவர்சிட்டின்னு இருக்கு. கிளாஸ் 2ல யூனிவர்சிட்டிஸ் வந்தா கூட it will not, only clause 1 will override, clause will not 2 will not come into play. Therefore, Parliament has no power to create a university or to regulate a university or to wind up a university. Therefore, anything which interferes with regulation or controlling of the university, any act, suppose Vice Chancellor appointment is a regulation of university, appointment of teacher is a regulation of university, appointment of student, admission of student is a regulation of university. இதெல்லாமே யூனிவர்சிட்டி ஆக்ட்ல இருக்கு. இந்த ஆக்ட்ல இருக்கிறது தான் ப்ரிவைல் ஆகும். இன்னொன்னு இன்னும் இப்போ ரீசெண்டா வந்திருக்கிறது வந்து it's a notification for amending the rules. 354(2ல வந்து conflict, how to resolve the conflict between state law and central law if there is a violation அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அதுல வந்து what is the meaning of law? What is the meaning of law? Law an act passed by the legislature, that is law. ஆனா என்ட்ரி ஆர்டிகல் 13(3)(a) எப்படி சொல்லுதுன்னா, for the purpose of this part, entry 13, article 13(3) starts saying, for the purpose of this part, law includes ordinance, order, notification, bylaws, everything. So the notification, bylaws, எல்லாமே law for the purposes of part 3 only. It is not a law, notification is not a law for any other thing apart from part 3. The circular is not a law apart from part 3. So அதுக்கெல்லாம் ஒன்று சட்டம் போட்டால் தான் முடியும், ரெகுலேஷன்னால பண்ண முடியாது. இப்போ கொண்டு வர்றது ரெகுலேஷன். அந்த ரெகுலேஷனுக்கு இந்த இது பொருந்தாது. இந்த regulation cannot, this will not apply to 354(2) will not apply to resolve this dispute. It is patently unconstitutional, patently violation of constitution. Constitution பத்தி நம்ம தான் பேசிட்டு இருக்கிறோம், மற்றவங்க எல்லாரும் பேசணும்னு நினைச்சிட்டு அல்ல அவங்க வருகைக்கு நன்றி கூறி, ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியல் பேச மாட்டேன் என்றுதான் நம்முடைய நீதிபதி அவர்கள் தொடங்கினார்கள். அவர் பேசியதுதான் உண்மையில் அரசியல். அதுதான் அரசியல் சட்டம். அரசியல் சட்டத்தை நம்முடைய ஐயா அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். சட்டங்களின் அரசியலை அடுத்து வருகிற நம்முடைய மாண்புமிகு நீதிபதி ஐயா ஹரிபரந்தாமன் அவர்கள் வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நேரம் பேசல. அவரு வைஸ் சான்சலரும் நம்முடைய நீதிபதி அவர்களும் எடுத்துக்கிற அதே நேரத்தை நான் எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.